Hi friends, Tharamangalam அருகே மனைவிக்கு ஆபாச வீடியோவை அனுப்பி வைத்து தற்கொலைக்கு தூண்டிய கணவன் ஒன்றரை மாதத்திற்கு பின்பு காதலியுடன் கைது செய்யப்பட்டார். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகேயுள்ளது துட்டம்பட்டி என்ற பகுதி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஜெய்சங்கர். நாற்பத்தி நான்கு வயதாகிறது. பெங்களூருவில் கல் உடைக்கும் தொழில் செய்பவர். அங்கேயே தங்கியிருப்பதால் தன்னுடைய குடும்பத்தினரையும் அங்கேயே அழைத்து சென்று விட்டார். மனைவி பெயர் சாந்தி, முப்பத்தி ஆறு வயதாகிறது. இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இரண்டு பேருமே பள்ளியில் படித்து வருகிறார்கள். இந்நிலையில் ஜெய்சங்கருக்கு சின்ன பொண்ணு என்ற பெண்ணுடன் கள்ள உறவு இருந்து வந்துள்ளது. இந்த பெண்ணுக்கு நாற்பத்தி மூன்று வயதாகிறதாம். ஜெய்சங்கரின் உறவுக்கார பெண்ணாம். இந்த சின்ன பொண்ணு இவர்களின் கள்ள உறவு மனைவி சாந்திக்கு தெரிந்துவிட்டதால் கணவனை கண்டித்துள்ளார். கள்ளக்காதலை கைவிடுமாறும் ஜெய்சங்கரிடம் சொல்லி வந்துள்ளார். ஆனால் சாந்தியின் பேச்சை ஜெய்சங்கர் கண்டுகொள்ளவே இல்லையாம். கள்ளக்காதலியை விட்டுவிடுமாறு தொடர்ந்து சாந்தி அட்வைஸ் செய்வது ஜெய்சங்கருக்கு எரிச்சலை தந்தது. எனவே கடந்த மார்ச் கள்ளக்காதலியுடன் நெருக்கமாக இருக்கும் ஆபாச வீடியோவை சாந்திக்கு வாட்ஸ்அப்பில் ஜெய்சங்கர் அனுப்பி வைத்தாராம். அந்த வீடியோவை அனுப்பி வைத்ததுடன், இங்கே பாரு, இதுபோல் உன்னால் எனக்கு சந்தோஷம் தர முடியாது என்று மெசேஜும் அனுப்பி வைத்தாராம். இந்த வீடியோவை பார்த்து கதறி கதறி அழுத சாந்தி உடனே தூக்கு போட்டு தற்கொலையும் செய்து கொண்டார். இதையடுத்து தற்கொலைக்கு சாந்தியை தூண்டியதாக ஜெய்சங்கர், கள்ளக்காதலி சின்ன பொண்ணு ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் போலீசார் தங்களை தேடுகிறார்கள் என்று தெரிந்து அதற்குள் இந்த கள்ள ஜோடி எஸ்கேப் ஆகிவிட்டது. எனவே இவர்களை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. ஆனாலும் போலீசின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு தப்பித்துக் கொண்டே இருந்தது இந்த கள்ள ஜோடி. இந்நிலையில் தாரமங்கலம் அருகே பண்ணப்பட்டி பகுதியில் உள்ள சொந்தக்காரர் வீட்டில் அந்த ஜோடி பதுங்கி இருந்ததாம். இந்த தகவல் போலீசுக்கு தெரிந்ததை அடுத்து அந்த சொந்தக்காரர் வீட்டையே ரவுண்டு கட்டி விட்டனர். இருவரையும் அங்கேயே கைது செய்தனர். இந்த சின்ன பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி விட்டதாம். ஐந்து மகள்களும் ஒரு மகனும் இருக்கிறார்கள். ஆனாலும் தன்னுடைய குடும்பத்தை பார்க்காமல் ஜெய்சங்கருடனேயே ஒட்டி உறவாடி வந்திருக்கிறார். அதுவும் இந்த ஒன்றரை மாதமாக தன்னுடைய குடும்பத்தை மொத்தமாகவே மறந்து ஜெய்சங்கருடனேயே ஊர் ஊராக சுற்றி வந்திருக்கிறார் சின்ன பொண்ணு. இதில் ஹைலைட் என்னவென்றால், சின்ன பொண்ணுவிடம் ஜெய்சங்கருக்கு அதிக பிரியமெல்லாம் கிடையாதாம். ஏனென்றால் சின்ன பொண்ணு போலவே மேலும் இரண்டு பெண்களுடனும் ஜெய்சங்கர் சாருக்கு தொடர்பு இருக்கிறதாம். பாவம் அந்த பெண் சாந்தி.